ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம், ரொம்ப ரொம்ப ஒரு பயனுள்ள தகவல் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. காலபுருஷ தத்துவப்படி இந்த ராசி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது ராசி. தன குடும்ப வாக்குஸ்தானத்தை உள்ளடக்கியது இந்த ரிஷபராசி. தனம் அப்படின்னா பணம்ங்க. குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டும் கிடையாது, பெற்றவர்கள், பிள்ளைகள், சுற்றி இருக்க எல்லாரையுமே உள்ளடக்கியது. நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிறது ஒரு குடும்பம், சமுதாயம்னே ஒரு குடும்பம்னு வச்சுக்கோங்க. வாக்குஸ்தானம், நம்ம வாயிலிருந்து என்ன வார்த்தை வருதோ, நம்ம எந்தெந்த விஷயத்தெல்லாம் நம்ம செய்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோமோ, இது எல்லாமே தன வாக்குஸ்தானம் தான். ஸோ இந்த இரண்டாம் அதிபதி நடக்கும் பொழுது மட்டும்தான் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடக்க போகுது. அப்படி இருக்கும் பொழுது ரிஷபராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு ஆரம்பமே ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னே நம்பலாம். இவங்களுக்கு புதன் தசை இரண்டாம் அதிபதியும் இவங்க தான், ஐந்தாம் அதிபதியும் புதன் தான். அப்போது நம்ம யார், நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களுக்குமே உண்டு. ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பணிவானவங்க, ரொம்பவே அடக்கமானவங்க, ரொம்ப ரொம்ப நல்லவங்க. ஏன் வாயை திறந்து பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அரிதாக இருக்கும். ரொம்ப சென்சிட்டிவ் பர்சன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் இவங்க கிட்ட பேசி பழக பழக உசுரையே கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு இவங்க வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஜீவன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அது ரிஷபராசிக்காரங்க தான். ரிஷபராசி நபர் கூட நம்ம பழக ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னே அர்த்தம். ரொம்பவே உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நபர்கள் வந்து ரிஷபராசி நபர்கள். அதாவது உணர்ச்சி வசப்பட்டு நிறைய முடிவுகளை எடுத்துடுவாங்க. ஆனால் அந்த முடிவுகளை ஜெயிப்பாங்களா அப்படின்னா ஜெயிக்க மாட்டாங்க. இருந்தாலுமே கூட உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மையினால சில இடத்துல தோல்விகளையுமே அவங்க சந்திச்சிருப்பாங்க. ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மனசுல ஏதாவது ஒரு எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். ரொம்பவே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, இடம் பொருள் ஏவல் பார்க்க மாட்டாங்க. தனக்கு ஒரு விஷயம் பிடிக்கலன்னா பிடிக்கல தான், பிடிச்சா அது யாருக்குமே யோசிக்காம செஞ்சிருவாங்க. அதே நேரத்தில் தன்னுடைய பேச்சுக்கு மரியாதை தராங்களா, நமக்கு முக்கியத்துவம் தராங்களா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவங்க பார்ப்பாங்க. ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நாலு பேர் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த நாலு பேருடைய பேச்சையுமே கேட்கும் திறன் உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்மக்கிட்ட ஒருத்தவங்க பேசுகிறாங்கன்னா நம்ம பேசுவோம், பதில் பேசுவோம். திருப்பி கேட்டாங்கன்னா என்னங்க புரியல அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்படி கிடையாது. ஒரே நேரத்தில் நான்கு அல்லது மூன்று பேர் பேசுகிறதையுமே கேட்டு அதை உள் வாங்கிக்கிட்டு பதில் சொல்லக்கூடிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்கு மட்டும்தான் இருக்குது. யாரையுமே நம்பி இருக்க மாட்டாங்க. தனக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. அதாவது நமக்கு ஒரு செல்ஃபோன் இருக்குது, இந்த செல்ஃபோனை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது, அதை எப்படி அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிற நாலேஜ் வந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டு. அதே நேரத்தில் அடுத்தவங்க நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, அடுத்தவங்க வண்டியில் நம்ம போகலாம், அடுத்தவங்க மூலமாக நம்ம வாழலாம், அடுத்தவங்க கிட்ட காசு வாங்கிக்கலாம் அப்படிங்கிற எண்ணமே இருக்காது. தனக்குன்னு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி வேணும் அப்படிங்கிற தன்மை அதிகமாக இருக்கிறவங்க யாருன்னா இந்த ரிஷபராசிக்காரங்க தான். இந்த வார்த்தையை சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த ரிஷபராசியில் ஆண்கள் பிறந்தாலும் சரி பெண்கள் பிறந்தாலுமே சரி அந்த குடும்பத்துக்கு கண்டிப்பாக லாபம்தான். ரோஹிணினா தாய்மாமனுக்காக ஆகாது அப்படிலாம் சொல்லுவாங்களா, அதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. இருந்தாலுமே கூட ரிஷப ராசியில் பிறக்கக்கூடிய பெண்கள் வந்து தன்னுடைய ஒரு முயற்சி, தன்னுடைய ஒரு டெவலப்மெண்ட் அப்படிங்கிறத தாண்டி குடும்பத்தினுடைய வளர்ச்சி, குடும்பத்தில் வந்து ஒரு ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எப்படியாவது முடிஞ்ச வரைக்கும் குடும்பத்தை மேலே தூக்கணும், தன்னுடைய குடும்பத்தை அடுத்த கட்டத்துக்கு கூப்பிட்டுட்டு போகணும் அப்படிங்கிற அவங்களுடைய பக்குவமும் அவங்களுடைய தன்னலமில்லாத உழைப்புமே கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்பவே அட்ஜஸ்ட்மெண்ட்டாக இருப்பாங்க. நீங்கள் வந்து நினைக்கலாம், ரிஷப ராசியில் சுக்கிரன் தான் அதிபதி, நான் வந்து ஹஸ்பண்ட் துலாம் ராசிக்கு எனக்குமே சுக்கிரன் தான் அதிபதி, எனக்குமே ஆக மாட்டேங்குது அப்படின்னா யார் வந்து கல்யாணம் பண்ண சொன்னது? ரிஷபத்துக்கும் துலாமுக்கும் ஒத்து போகாது, ரிஷபத்துக்கும் தனுசுக்கும் ஒத்து போகாது. நீங்கள் என்னதான் உசுரையே கொடுத்தாலுமே கூட இந்த ரெண்டு ராசிகள் திருமண வாழ்க்கையில் சேர்ந்தா என்றைக்குமே சந்தோஷம் இருக்காது. இதுதான் உண்மை. இப்போது நமக்கு ஒரு விஷயம் தெரியுது, ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அடுத்தவங்களுக்கு முன்னேறதுக்காக வழிகளை சொல்லுவோமா? கண்டிப்பாக சொல்லுவோம்ல. அப்படி சொல்கிறோம் வந்து அது ரிஷபராசி தான் அர்த்தம். தான் எப்படி வளர்ந்தோம், எந்த வழியில் பிரச்சனையெல்லாம் வந்துச்சு, எப்படி போனால் கரெக்டான ரூட்டு, எது பெஸ்ட்டு ரூட்டு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்களுக்கு சொல்லி கை தூக்கி விடக்கூடிய ராசி ரிஷபராசி தான். தன்னால் மட்டுமே வாழ்க்கையில் வந்து நான் மட்டும் ஒரு ஆஃபீஸில் நான் மட்டும் ஒரு பெரிய இடத்துல இருக்கணும், எனக்கு மட்டும் தான் பாஸ்வேர்டு தெரியணும், அதையே நம்ம வச்சுக்கிட்டு வாழணும்னு நினைக்கவே மாட்டாங்க. தனக்கு தெரிஞ்ச சில வழிமுறைகளை அடுத்தவங்களுக்கும் உதவி, வேலை வாய்ப்பை அடுத்தவங்களுக்கும் வாங்கி கொடுப்பாங்க, ப்ரொமோஷன் வாங்கி கொடுப்பாங்க, பதவி உயர்வு, என்னென்ன விஷயங்கள் தன்னுடைய லிமிட்டில் நியாயமாக செய்ய முடியுமோ அது அனைத்தையுமே செய்வாங்க. சொல்லப்போனால் காதல் திருமணங்கள் அதிகமாக செய்து வைக்கக்கூடிய ஒரு முதல் நபர் யாருனாலே அது ரிஷபராசிக்காரங்க தான். இன்னொரு விஷயம், இவ்வளோ புகழ்கிறேன், ரொம்ப ரொம்ப வந்து டார்ச்சரானவங்க யாருனாலுமே அதுவுமே ரிஷபராசிக்காரங்க தான். ஒரு விஷயம் வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கலெக்டரு, ஒரு ஐபிஎஸ், ஒரு டாக்டராக ரிஷபராசிக்காரங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கலை அப்படின்னா அதை எதிர்த்து நிற்கிறவங்க யாராக இருந்தாலுமே வச்சு வாங்கணும்னு வாங்கிடுவாங்க. அதே நேரத்தில் தனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருச்சு அப்படின்னா இறங்கியே சொல்லுவாங்க. பிடிக்கலன்னா அவங்க அந்த இடத்துல நின்று ஒரு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்பவே ஒரு ஆணித்தரமாக பேசக்கூடிய நபர் யாருன்னா இந்த ரிஷபராசி அன்பர்கள் தான். ஒரு பொசசிவ்னஸ், அதாவது தன்னுடைய கணவன் தன்னுடைய மனைவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொசசிவ்னஸ் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது குழந்தையிலேருந்தே இருக்கக்கூடிய ராசி அப்படின்னா அது ரிஷபராசி தான். கோபமும் சற்று அதிகமாக இருக்கக்கூடிய ராசியும் ரிஷபராசி தான். கேள்விகள் அதிகமாக கேட்குறவங்க யாருனாலுமே அது ரிஷபராசி தான். அதிக தூரம் பயணம் செய்கிறவங்களும் ரிஷபராசிக்காரங்க தான். இன்னொன்று, மனசுக்குள்ளே நிறைய விஷயங்களை போட்டு ரொம்பவே கவலைப்படக்கூடியவங்க. இந்த அரைச்சமாவே அரைக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி ஒரே விஷயத்தை போட்டு மனசுக்குள்ளே கொதறி எடுத்துடுவாங்க. இவங்க கிட்ட வந்து நம்ம ரொம்பவே ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிட்டோம் அப்படின்னா எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுவாங்க. ஆனால் ஒருத்தவங்களை பிடிச்சி போயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்காக தன்னுடைய கேரக்டரை கூட மாற்றிக்கக்கூடிய நபர் யாருன்னா அது ரிஷப ராசிக்காரங்க தான். கேரக்டரை மட்டும் இல்லைங்க, தனக்கு பிடிச்ச விஷயங்களை கூட விட்டு கொடுத்து அடுத்தவங்களுடைய சந்தோஷத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையை விட்டு கொடுத்து, ஏன் எல்லாத்தையுமே விட்டு கொடுத்து இழந்து அவங்கள சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ராசி ரிஷபராசி. அதே மாதிரி ரிஷப ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு முதலாளித்துவமே இருக்காது. நல்லா உழைப்பாங்க, நல்லா கஷ்டப்படுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து வளர்ந்து வளர்ந்து முதலாளி ஆவாங்க. டைரெக்டாக முதலாளி ஆகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கம்மி தான். உழைப்பு அதிகமாகவே இருக்கும், உண்மை அதிகமாகவே இருக்கும், நேர்மை அதிகமாகவே இருக்கும். அதே நேரத்தில் வாக்கு சொல் ரொம்பவே வந்து சூடாக இருக்கும். எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலுமே நேரம் காலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியம். தனக்கு புடிஞ்ச விஷயத்த ரொம்பவே இஷ்டப்பட்டு செய்யக்கூடிய நபர் யாருன்னா அது ரிஷபராசிக்காரங்க தான். அதே மாதிரி ரிஷபராசிக்காரர்களை நண்பர்களாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அவங்கள வழி நடத்துறது ரொம்பவே கஷ்டம். அதுக்காக நம்ம ஒரு கோர்ஸே படிக்கணும். அப்படி கோர்ஸ் படித்தா மட்டும்தான் நம்மளால் வந்து அவங்கள ஹேண்டில் பண்ணவே முடியும். இவங்கக்கிட்ட சில தேவையில்லாத குணங்கள் இருக்குது. அடுத்தவங்க கிட்ட நிறைய வெட்டி நேயம் பேசுறது, அறிவுரை சொல்கிறது, ஒருத்தன் செய்ய மாட்டான்னு தெரிஞ்சுமே அவங்ககிட்ட போராடி பார்க்குறது, இதை மாதிரி சில தோல்விகளும் ரிஷபராசி அன்பர்கள்கிட்டே இருக்குது. அடுத்து வந்து ஒரு சிலரின் மனம் நம்பிக்கையை ஏற்படுத்துகிற மாதிரி அவங்க கூட பேசுகிறது, அடுத்தவங்களுக்கு பிடிச்ச விஷயம் அதை வந்து ஒரு நல்ல ஞாபகம் வச்சு செய்யக்கூடிய அமைப்பு ரிஷபராசிக்கு இருக்குது. ஒரு இடத்துல சரசரன்னு முன்னேறி மேலிடத்துக்கு வர்றதுக்குமே ஒரு ரிஷபராசிக்காரங்களால் மட்டும்தான் முடியும். ஆனால் அதற்கு பின்பு மிகப்பெரிய ஒரு உண்மையான உழைப்பு இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. முக்கியமாக நம்ம என்னென்ன நம்ம யோசிக்கிறோம், என்னென்ன விஷயம் நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறத சரியான நேரத்தில் திட்டமிட்டு செய்கிறதுமே இந்த ரிஷபராசிக்காரங்க தான். ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அன்பாக பேசக்கூடியவங்க. மனசில் சில நேரம் கோபம் இருந்தால் அதை வந்து உடனே வெளிக்காட்டிடுவாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு நல்லவங்க, இவங்கக்கிட்ட நட்பு வச்சுக்கிறது நமக்கு கோடி ரூபாய்க்கு சமம் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு ரிஷபராசிக்காரங்களுமே இன்றைக்கி நிறைய பிரச்சனைகளை அனுபவிக்கிறாங்க. அதாவது திருப்பதி போயிட்டு வாங்கன்னு நம்ம நிறைய வாட்டி சொல்லியிருக்கோம். ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க, சுக்கிரன் கோயில் போயிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கேன். இதுக்கு முன்னாடி வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக ரிஷபராசி அன்பர்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி ரகசியத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையை மாற்றி வாழ்ந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களுக்குமே வாழ்க்கை ரொம்பவே ஒரு மகிழ்ச்சியானதாக இருக்கும். அடுத்து ஒரு பதிவில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.